அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்மை நடத்தப் போகிற, நம்மை உற்சாகப்படுத்துகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி. பிரியமானவர்களே, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தருடைய கண்களை மட்டும் நோக்கி பார்ப்பதே கிருபையை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ரகசியம். நோவா வேறு எங்கேயாவது தன் கண்களை திருப்பி இருந்தால் கிருபைக்கு பதிலாக அவமானமே அவனுக்கு உண்டாயிருந்திருக்கும். நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக மனிதரை நோக்கி பார்ப்பதன் காரணமாகவே அடிக்கடி தேவனுடைய கிருபையை இழந்து போகிறோம் அல்லது தவற விடுகிறோம். நோவா கிருபையை தேடினபடியால் அதை கண்டடைந்தான். அவன் கிருபையை தேடி இருந்திரா விட்டால், அப்படி அவன் தேடவில்லை என்று சொன்னால் ஒருபோதும் அதை அவன் கண்ட கண்டடைந்திருக்க மாட்டான். அவனை கிருபையை தேடும்படி செய்தது யாது அப்படின்னா அது அவனை சூழ்ந்திருந்த அக்கிரமமே ஆகும். பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகிற்று என்று சொல்லி நாம் ரோமர் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே தேவ பிள்ளையே, நீ தீங்கினால் சூழப்பட்டிருக்கும் போதும் சோதனையான சூழ்நிலைகளிலும் கிருபைக்காக கர்த்தருடைய கண்களை நோக்கி பார்க்க தவறாதே. ஆம், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கர்த்தருடைய கண்களை நோக்கி பார். கர்த்தருடைய கிருபை உனக்கு கிடைக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் கிருபை உன்னை நடத்தும், தேற்றும், காப்பாற்றும். ஆமென். God bless you.